வணக்கம். செல்வகுமாரின் இரவு 8 மணி வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2025 ஜூன் 24 செவ்வாய்க்கிழமை மாலை நிலவர ஆய்வறிக்கை இரவு 8 மணிக்கு பதிவு செய்யப்படுகிறது. வானிலை அமைப்பு வட இந்திய நிலப்பகுதிக்குள் நுழைந்திருக்கக்கூடிய காற்று அழுத்த தாழ்வு நிலை ஒன்றும் ஒடிசா மற்றும் மேற்கு வங்கம் இடைப்பட்ட நிலப்பகுதியை ஒட்டி கடற்பகுதியில் வளிமண்டல சுழற்சியும் தாழ்வு பகுதியாக தீவிரமடைய நெருங்கி வந்திருக்கிறது. இதன் காரணமாக தென்மேற்கு பருவமழை தீவிரமடைந்திருக்கிறது. கேரளாவிலே அப்பாஜி கவுண்டர்மதி, கோயம்புத்தூர் மாவட்டம் பாலக்காட்டு கணவாய் வாளையார் அருகே இருக்கக்கூடிய அப்பாஜி கவுண்டர்மதியில் 5 சென்டிமீட்டர் மழை இன்றைக்கு பகலில். மேலும் வால்பாறை, நீலகிரி மாவட்டத்திலும் மழை தொடங்கி இருக்கிறது. கன்னியாகுமரி, தேனி மாவட்டத்திலும் சாரல் மழை. அப்பாச்சி கவுண்டர்மதியில் நுழையக்கூடிய அந்த சாரல் மழை நெகமம், கருமாபுரம், காட்டம்பட்டி வரைக்கும், ஆர்வேலூர், முக்கோணம் வரைக்கும். அதே போல கொங்கல் நகரம், தொட்டம்பட்டி, பெதப்பம்பட்டி உள்ளிட்ட குடிமங்கலம், பொள்ளாச்சி சாலையிலையும் மழை, சாரல் மழை. நாளையிலிருந்து 25ஆம் தேதியிலிருந்து ஏற்கனவே அறிவித்திருக்கிறோம், வெப்பச்சலன இடிமழை பொழிவாக தீவிரமடையும். நல்லா யோசிச்சு பார்க்கணும். நம்ம என்ன சொன்னோமோ அதுதான் வானிலை அமைந்துட்டு இருக்கு. நேற்று முன்தினம் மழைன்னு சொன்னோம், டெல்டாவில் மழை. 23ஆம் தேதியும் 24ஆம் தேதியும் மழை இருக்காதுன்னு சொன்னோம். நேற்றும் இல்லை, இன்றைக்கும் இல்லை. புரிஞ்சுதா? ஆனால் நேற்றைக்கு காலையில கடுமையான மேகமூட்டம், குளிர்ந்த காற்று எல்லாம் இருந்துச்சு. மழை வருவது போல இருந்துச்சு. நம்ம என்ன சொன்னோம்? மழை வராது, உயர் மேகம் இருக்கும், இதனால வெப்பம் உயராது, மாலை இரவு மழைப்பொழிவு இன்றைக்கு பெய்யாது என்று சொல்லியிருந்தோம். அதே போல் ஓரிரு இடங்கள்ல எதிர்பார்த்திருந்தோம். அது ஓரிரு இடங்கள்ல கிடைத்து கொண்டிருக்கு. ஒரு இரு இடம் தான் தமிழ்நாட்டிலேயே அது ஆங்காங்கே கிடைத்து கொண்டிருக்கு. இப்போ நேற்றைக்கும் பெய்தது, பெரிய அளவிலே இல்லை. நாளையிலிருந்து பரவலாகிறது மழை. நாளை 25, 26, 27ஆம் தேதி மிகவும் பரவலாக இருக்கும். அனைத்து மாவட்டங்களுக்குமே இருக்கும். 25 நாளை ஒரு குறிப்பிட்ட இடங்கள்ல மழை பொழிவை கொடுக்கும். 26, 27 பரவலாக இருக்கும். பரவலாக இருந்தாலும் கொஞ்சம் ஒதுக்குதலும் இருக்கும். 28 வரை இந்த சுற்றின் மழை, 29 மழை வாய்ப்பு இல்லை. அப்படியே இருந்தாலும் ஓரிரு இடங்கள்ல மட்டுமே இருக்கும். 25, 26, 27, 28 சனிக்கிழமை வரதான். புதன், வியாழன், வெள்ளி, சனி இந்த 4 நாட்களுக்கு மட்டும் மாலை இரவு இடிமழை பொழிவு தமிழ்நாட்டில் இருக்கும். மேற்கு தொடர்ச்சி மலையில பருவமழையும், கணவாய் காற்று பகுதியில் சாரல் மழையும், மேற்கு மாவட்டங்களில் வெப்பச்சலனத்துடன் கூடிய தென்மேற்கு பருவமழையும் கிழக்கே வர வர அது இடிமழையாக காற்றுடன் கூடிய மழை, இடிமின்னலுடன் கூடிய மழை பொழிவாக இருக்கும். இப்போ வங்கக்கடலோரம் டெல்டா மற்றும் வடகடலோரம், வட உள் மாவட்டங்கள், திருச்சி உள்ளிட்ட பகுதி, திண்டுக்கல், சிவகங்கை, ராமநாதபுரம், புதுக்கோட்டையில் நல்ல மழை தெரிகிறது. 25 நாளைய விட 26, 27 நல்ல மழை தெரிகிறது, பெரும்பாலான இடங்களில் தெரிகிறது. 28, 25ஆம் தேதி போல் இருக்கும். 25ம் 28 ஒரே மாதிரி இருக்கும். 26, 27 கொஞ்சம் கூடுதல் பரப்புல மழை இருக்கும். ரைட். 29ஆம் தேதி மழைக்கு வாய்ப்பு குறைவு. அப்படி இருந்தாலும் ஒரு இரு இடங்கள்ல தான் இருக்கும். அது பெரும்பாலும் வட உள் மாவட்ட பகுதிகளில் தெரிகிறது. அடுத்து சிவகங்கை மாவட்டத்தில் தெரிகிறது. சிவகங்கை, புதுக்கோட்டை மாவட்டம் சந்திக்கும் இடத்துல தெரிகிறது. இது 29. 30ஆம் தேதி மழை இல்லை, 1ஆம் தேதியும் வாய்ப்பு இல்லை. 2ஆம் தேதி அடுத்த மழை தொடங்கிருங்க. அடுத்த சிஸ்டம் வங்கக்கடலில இப்போ எங்க இருக்கோ அதே இடத்தில் உருவாகி அதே இடத்திற்கு வந்து அதே வழித்தடத்துல பாகிஸ்தான் எல்லையோரம் போக போகுது. அப்போ அதே இடம், அதே வழி, அதே மாதிரி இருந்தா என்ன ஆகும்? இப்போ வரக்கூடிய நாட்கள்ல 25, 26, 27, 28 எப்படி மழையோ அதே போல் மழைதான் ஜூலை 2, ஜூலை 3, ஜூலை 4, ஜூலை 5. ஆனால் இதை விட கூடுதல் தென்மேற்கு பருவமழை இருக்க வாய்ப்பு இருக்கு. ஏன்னா இப்போ உயர் அழுத்தம்னா எப்படி ஏற்பட்டதுன்னா, காற்று திசை மாறும் பொழுது காற்று குவிதல் அதிகமாகும். அதிகமாகும் பொழுது உயரும். உயரும் பொழுது அது அதிக அழுத்தத்தை அந்த இடத்துல காற்றோட வேகமும் திசை மாறும் பொழுது, திசை மாறும்போது வேகம் மாறும், வேகம் மாறும் பொழுது அதோட அடர்த்தி கூடும். திசை மாறும்போது அடர்த்தி கூடும், தேங்கும். அப்போ என்ன ஆகும்னா உயர் அழுத்தம் ஏற்படும். அப்போ மேலடுக்கிலிருந்து குடைபோல் இறக்குவது தான் நேற்றைக்கு திண்டுக்கலுக்கு கிழக்கே காற்றோட மழை வந்துச்சு. காற்று வீசியது முந்த நாள். இன்றைக்கெல்லாம் பொள்ளாச்சியில எல்லாம் காற்று காலையில நெகமம், கருமாபுரம், கோயம்புத்தூர் மாவட்ட பகுதியில் நல்ல காற்று இருந்தது. ஆனால் நாளை அந்த காற்று இருக்காது. காற்று இருந்தாலும் தொடர்ந்து இருக்காது. காற்றுடன் கூடிய சாரல் மழை இருக்கும். ஆனால் பெரிய அளவிலே பாதிக்கும் காற்று இல்லை, அச்சப்பட வேண்டாம். காற்றுடன் கூடிய தென்மேற்கு பருவமழை. நீலகிரி, வால்பாறை மற்றும் கன்னியாகுமரி, தேனி இதுதான் கொஞ்சம் நல்ல மழை இருக்கும். முல்லை பெரியார் அணைக்கட்டு பகுதி. அதே போல தமிழ்நாட்டின் அனைத்து மாவட்டங்களும் மாலை இரவு இடிமழை பொழிவு இருக்கும். அதை மறந்துடாதீங்க. அறுவடை விவசாயிகள் கண்டிப்பாக மாலை இரவு இடிமழை பொழிவு என்பதை நினைவில் கொண்டு உறுதியாக பல மாவட்டங்களில் 26, 27ஆம் தேதி இருக்கும் என்பதையும், 25 நாளை தொடக்கம் என்பதையும், மாலை இரவில் ஏதேனும் 1 மணி நேரம் அரை மணி நேரம் பொழியும் என்பதையும் நினைவில் கொண்டு நீங்கள் அறுவடை, உலர்த்துதல் எல்லாமே திட்டமிட்டுக் கொள்ளணும். எல்லா பணிகளுக்குமே மழை வானிலை அறிந்து நீங்கள் பணியை செய்ய வேண்டும். வரக்கூடிய 25 தொடக்கம் மாலை இரவில் 26, 27 கூடுதல் பரப்பில் டெல்டாவிற்கு கொண்டு தென்கடலோரமும் வடகடலோரமும் வட உள் மாவட்டங்களுக்கு உண்டு. மேற்கு தொடர்ச்சி மலையில் தென்மேற்கு பருவமழை, மேற்கு மாவட்டங்களில் கணவாய் பகுதிகளெலாம் சாரல் மழை. சாரல் மழையே 2-3 சென்டிமீட்டர் வந்துடும், 5 சென்டிமீட்டர் வரைக்கும் கூட போகும். ஆகவே நல்ல மழை இருக்கு. நாள் முழுவதும் சாரல் விழக்கூடிய வாய்ப்பு 26, 27 என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். அடுத்த மழை ஜூலை 2, 3, 4, 5, 6, ஜூலை 2, 3, 4, 5, 6 அடுத்த மழை. அது இதை விட கொஞ்சம் கூடுதலாக தான் தெரியுது. ஆனால் தமிழ்நாட்டின் உள்பகுதிகளில் கொஞ்சம் கூடுதலாக தான் தெரியுது. ஆனால் சிஸ்டம் அதே வழித்தடம் தான், அதே வழித்தடத்தில் தான் பாகிஸ்தான் எல்லையோரம் போக போகுது உத்தரப்பிரதேசம் வழியாக. ஆனால் இப்போ இருக்கிற அமைப்பை விட அடுத்த அமைப்புல சிஸ்டம் வந்து நீராவி காற்று உள்ளே நுழைய வாய்ப்பு இருக்கு. அதனால நீராவி காற்று உள்ளே நுழைந்தால் கூடுதல் மழை இருக்கு. அடுத்த சிஸ்டத்துல ஜூலை 3லிருந்து 7ஆம் தேதி வரை இருக்கக்கூடிய சிஸ்டத்துல கூடுதல் மழை இருக்கு. ஆக 25, 26, 27, 28, ஜூலை 2, 3, 4, 5, 6, 7 இந்த நாட்கள்ல மழை. அடுத்தது 13, ஜூலை 13, 14, 15, 16, 17. அடுத்தது ஜூலை 21, 22, 23. இப்படி அடுத்தடுத்த நிகழ்வுகள் காத்திருக்கு. படிப்படியாக நிகழ்வோட தீவிரம் தெற்காக இருக்கும். படிப்படியாக நிகழ்வு வந்து வடக்கு ஆந்திர பிரதேசம் என்பது வடக்கு ஒடிசா என்பது மத்திய ஒடிசா, தெற்கு ஒடிசா, வடக்கு ஆந்திர பிரதேசம், மத்திய ஆந்திர பிரதேசம் என்று வந்துவிடும் செப்டம்பர்ல. செப்டம்பர் முதல் வாரம் பெரிதாக மழைக்கு வாய்ப்பில்லை. ரெண்டாவது வாரத்திலிருந்து தான் தீவிரம். ஆனால் அதற்கு முன் ஆகஸ்ட் வரைக்கும் நல்ல மழை இருக்கு. ஜூலை ஆகஸ்ட் நிறைய மழை இருக்கு. ஜூலை ஆகஸ்ட் மழையை விட செப்டம்பர் இரண்டாவது வாரத்திலிருந்து நிறைய மழை இருக்கு என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். வானிலை அறிக்கையோடு இணைந்திருங்கள். வானிலை மாறுதல் துல்லியமறிந்து திட்டமிட்ட வேளாண்மை செய்து லாபமடைந்திட அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.